Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். மாசி மாதம் கடக ராசிக்கு என்ன பலன்கள்னு பார்ப்போம். கடக ராசிக்கு பாருங்கள், 8ல் சூரியன், 8ல் சனி, புதன் மாசி மாதத்தில் கூடியிருக்குங்க. மேலும் 5 குடையவனும் 11 குடைய செவ்வாயும் விரயத்தில் வக்கர நிலையில் இந்த மாதம். எனவே பாருங்கள், ஏற்கனவே நடந்த தவறுகளுக்கு அஷ்டம சனியால் வந்த உபாதைகளுக்கு இந்த மாதம் சுக லாபாதிபதியான ஸ்ரீரங்க ரங்கநாத பெருமாளின் அருளால் பல பாக்கியங்கள் கிடைக்க வழிவகுக்கிறார். சுக்கிரன் உச்சம் பெற்று 9 11 கூடையவர். அதாவதுங்க, சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறாரு. அவர் பாருங்க 9 மணிக்கு பரிவர்த்தனையால் இந்த மாதத்தில் சிரமப்பட்டு நமக்கு நல்ல எண்ணங்களையும் மனசாட்சியுடன் நீதியாகவும் நேர்மையாகவும் தெய்வத்திற்கு தன் எண்ணங்களை மாற்றியும் செயல்களை மாற்றியும் தெய்வ சிந்தனையோட நல்லதை செய்து நல்லதை நினைத்து இந்த மாதத்தில் செயல்பட்டால் இந்த சுக்கிரன் உச்சம் பெற்றதும் ராகுவோடு சேர்ந்திருக்கிறதும் குரு லாபத்தில் இருக்கிறதுனாலையும் பரிவர்த்தனை யோகத்தால் இந்த மாதத்தில் பல வெற்றிகளை தந்து அஷ்டம சனியின் உபாதையை நமக்கு குறைக்கும். அஷ்டம சனியின் ஏற்பட்ட துன்பங்களை ஸ்ரீரங்க பெருமாளும் ரங்கநாத பெருமாளும் திருச்செந்தூர் முருகனும் துணை இருந்து பரிவர்த்தனை ராஜயோகத்தால் பல வெற்றிகளை நடக்கும் உறுதி. பொதுவாக பாருங்கள், செய்த தவறுகளுக்கெல்லாம், ஏன்னா அஷ்டம சனியில் தவறு செய்ய வைக்கும், மனம் துன்புறுத்தும், துர்பேச்சு, துர்நடவடிக்கை, மரியாதை இல்லை, இந்த வேலையெல்லாம் செய்யுங்க, சோம்பேறித்தனம் கொடுக்கும், பெரியவர்கள்ட்ட சாபம் வாங்க வைக்கும், இதெல்லாம் செயல்படுத்தும். அப்படியெல்லாம் இருந்தாலும் இந்த மாதம் திருந்தி பல நல்ல வாய்ப்புகளை கொடுக்கும். மாசி மாதம் நடக்க வேண்டிய தெய்வ சிந்தனையோடு நல்லதை நினைத்து நல்லதை மட்டும் செய்தால் மாசி மாதம் முழுவதும் வெற்றியை கொடுக்கும் கடகராசிக்கு. வணக்கம்.